chinnamarumagal Tamilselvi மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ராஜாங்கமே தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டு என்னை மன்னிச்சிருமான்னு சொன்னதுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வியை சேது கூடவும் சேர்த்து வைக்கிறாரு. அதை பார்த்ததும் தமிழ்ச்செல்விக்கு சந்தோஷம் தாங்கலை. சேது டக்குன்னு தமிழ்ச்செல்வியை கட்டி பிடிச்சி அவருடைய அன்பை வெளிப்படுத்துறாரு. பார்த்தீங்களாப்பா, ஒரு செகண்டில் நீங்கள் கூட என்ன சரியாக புரிஞ்சுக்கல, ஆனால் என் தமிழ் என்ன எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டான்னு, கடைசி வரைக்குமே என் புருஷன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு என் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தா. உண்மையிலேயே இவன் எனக்கு மனைவியே கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வைக்கணும்ப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு ராஜாங்கத்து காலில் சேதுவும் தமிழும் விழுறாங்க. உடனே ராஜாங்கம், இல்லைப்பா, உண்மையிலேயே அவள் மனைவி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்தப்பா வச்சிருக்கணும், அது மட்டும் இல்லை இந்த வீட்டுக்கு அவள் மருமகளை கிடைக்க நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும், மோகனா ரெண்டு பேரும் அழைச்சிட்டு உள்ளே போமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அடுத்த நாள் சேதுக்கு மனசு ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்குது. தமிழ் கேட்குறாங்க, என்னங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்லை தமிழ், இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே நம்பிட்டாங்க நான் தப்பு பண்ணிட்டேன் போதையில் அப்படின்னு. ஆனால் நீ மட்டும்தான் என்னை முழுசாக நம்புனேன். அதை நினைக்கும் போது எனக்கு இன்னமும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் நீ நம்பின விஷயத்த எல்லாரும் நம்பணும்ல, அதுக்கு என்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே. நான் எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நேத்தி அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் ஈஸ்வரி சொன்னாங்க பார்த்தியா, இல்லை நீ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு. அதனால் ஈஸ்வரி சின்னம்மாவுக்கு நான் வந்து இந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிக்கணும். அதுக்கு தான் என்ன பண்ணேன்னு தெரில. அதோட நேத்தி ஆறுமுகம் வந்து அந்த நேரத்தில் உண்மையை சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் இன்னும் இருக்காது, பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும். அதான் அவனை பார்த்து நேரில் ஒரு நன்றி சொல்லலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிங்க மாமா, நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான் மாமா. நீங்கள் இங்கேயே இருந்தீங்கன்னா இப்படி தான் எதையாவது பற்றி யோசிச்சுட்டே இருப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக போக மாமா, அதெல்லாம் உன் மேலே தப்பு இல்லைன்னு அதுவாகவே நிரூபிக்கிற ஒரு நேரம் வரும். நீ போயிட்டு அந்த ஆறுமுகனை பார்த்து நன்றி சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பி விட்றாங்க. சேதுவும் கருப்பும் கிளம்பி ஆறுமுகத்தை பார்க்க வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் ஆறுமுகம் வீட்டில் இல்லை. என்ன இது ஆறுமுகம் இல்லையேன்னு கருப்பு ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. அண்ணே இங்கே தானே பக்கத்து ஊரில் ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்குது, அங்கே வந்திருக்கேனே அப்படின்னு சொல்ல, அப்படியாப்பா சரி நான் வரேன் இரு அப்படின்னு ஆறுமுகத்தை பார்க்க சேதுவும் கருப்பும் போகிறாங்க. பார்த்தா ஏற்கனவே நம்ம கருப்பு இந்த கேக்கை கொண்டு போய் கொடுத்தா இல்லையா ஒரு சோதனை மையம், அங்கே தான் இங்கே ஆறுமுகத்து அக்காவுக்கு இருக்கிற நோய் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஆறுமுகமும் அவங்க அக்கா வந்திருக்காங்க. இங்கே சேது ஆறுமுகத்தை பார்த்து நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல், இது மாதிரி உங்கள் அக்காவுடைய மருந்து செலவுக்கு தான் நீ இதெல்லாம் பண்ணேன்னு சொன்னேன், அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இந்தா இதில் பணம் இருக்குது, இதை வச்சுக்கோ, இதுக்கு மேலே உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் சரி என்கிட்ட கேளு, நான் பண்ணுறேன். ஆனால் அதுக்காக இந்த மாதிரி பொய்யான வழியை நீ பார்க்காதடா அப்படின்னு சொல்ல, அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, என்கிட்ட மட்டும் வசதி இல்லைண்ணே, எங்கள் அக்கா எனக்கு முக்கியண்ணே, அதனால் என்ன பண்ணுன்னு தெரிலண்ணே, எனக்குன்னு வேறு எதுவும் வேலை தெரியாதுண்ணே, எனக்கு யாரும் வேலையும் தரல, அதான் வேறு வழி இல்லாமல் இப்படி வேலையை பார்த்துக்கிட்டானே, என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு ஆறுமுகம் மன்னிப்பு கேட்குறாரு. உடனே சேதுவும் சேர்றா போய் பாருப்போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்புக்கிட்ட மாமா போகலாம் மாமா அப்படின்னு சொன்னாங்க. போகலாம் மாப்பிள்ள. மாமா அதுக்கப்புறமா இந்த ஆறுமுகத்துக்கு நம்ம தேட்டர்லேயே தான் வேலை இருந்தால் போட்டு கொடு மாமா, பாவம் பார்க்கட்டும். சரி மாப்பிள்ள பண்ணிடுவோம்யா அப்படின்னு கருப்பு சொல்கிறாரு. அப்போது கரெக்டாக இந்த கேக்கில் எதுவுமே கலக்கலன்னு ஒருத்தன் ரிப்போர்ட் கொடுத்தான் இல்லையா, அவன் அங்கேருந்து வரான். இங்கே சேதுவையும் கருப்பையும் பார்த்ததும் டக்குன்னு பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கிறான். அதை சேது பார்த்துறாரு. மாமா ஒருத்தன் உள்ளே வந்தான், நம்மளை பார்த்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டான், யார் அவன்? தெரியலையே மாப்பிள்ள, நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா மாமா, இங்கே இந்த பக்கம் வாயேன், நம்ம போயிட்டோமா இல்லையான்னு பார்ப்போம் பாரு இப்போ அப்படின்னு சொல்ல சேதும் கருப்பும் இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதே மாதிரி அவன் எட்டி பார்க்குறான். பார்த்துட்டு காணும்னு சொல்லிட்டு ரிசப்ஷன் வந்து அவன்கிட்ட விசாரிக்கிறான். டேய் அந்த ரெண்டு பேர் வந்தாங்களே போயிட்டாங்களா அப்படின்னு கேட்க, யார் ரெண்டு பேரா? அதான் இங்கே வேஸ்ட்டு கட்டிட்டு வந்தாங்க ரெண்டு பேர், அவங்க போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கவும் அவன் ஒன்று தெரியலடா நான் பார்க்கலையே, ஏன் என்னாச்சுடா, யார் இது? டேய் அவங்க யாரும் தெரியலையா? அதான்டா அந்த கேக்கில் மயக்கம் வந்து கலந்துருந்துச்சு, நான் கூட மயக்கம் வந்து எதுவும் கலக்கலை, அந்த கேக்கு நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லி வீட்டில் போய் சொல்லிட்டு வந்தேனே, அதான்டா அந்த வீட்டுக்கார அம்மா கூட நமக்கு நகை பணம்லாம் கொடுத்தாங்களே, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆ ஞாபகம் இருந்துச்சு ஞாபகம் இருந்துச்சு. அவங்கடா இங்கே வந்தாங்க, அதானே தெரில, இங்கே ரெண்டு பேரும் வந்தாங்கடா, நல்ல வேளை நான் பார்த்தேன், அவங்க என்னை பார்க்கல, நான் போய் ஒளிஞ்சிட்டேன். ஒரு வேளை அவங்க மட்டும் என்னை பார்த்தோன்னு வச்சுக்கேன், அதை பற்றி திரும்பவும் நை நைன்னு கேள்வியாக கேட்டு என்னை ஒரு வழி பண்ணியிருப்பாங்க, நல்ல வேளை தப்பிச்சேன்டா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு பேசிட்டு இருக்கும்போது சேதும் கருப்பும் எல்லாத்தையும் கேட்டுறாங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறமா அங்கேருந்து வெளில வர்றாரு சேது. சேதுவை பார்த்ததும் அவன் பயந்து போகிறான். கருப்பை பார்த்ததும் ஓட ட்ரை பண்ணுறான். உடனே கருப்பு ஓடி பிடிக்கிறாரு. டேய் இல்லடா, என்ன சொன்ன இப்போ நீனு? கேக்கில் மயக்கம் வந்து கலக்கலன்னு பொய் சொன்னியா? அப்போது உண்மையை சொல்டா, அந்த கேக்கில் என்ன கலந்துருந்துச்சு சொல்லுடா அப்படின்னு கேட்க, அண்ணா அண்ணா அது வந்துன்னு அது வந்துன்னு சொல்ல, யார் அவனுக்கு நகை கொடுத்தது, யார் பணம் கொடுத்து பொய் சொல்ல சொன்னா சொல்லுடா அப்படின்னு கேட்கவும் அவனே அண்ணா இல்லைண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, அந்த கேக்கில் மயக்கம் வந்து கலந்தது உண்மை தானே, அந்த மயக்கம் வந்து கலந்த கேக்கை தான் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, அந்த மயக்கம் வந்து ரொம்ப பவரான மயக்கம் மருந்து, அதை சாப்பிட்டா 8 மணி நேரத்துக்கு நீங்கள் நல்லா தூங்கிடுவீங்க, அதை சொல்லணும்னு உங்கள் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் அப்போன்னு பார்த்து ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க வந்து இந்த உண்மையாட்டி சொல்லாத இந்தான்னு சொல்லி செயின் வளையெல்லாம் கொடுத்தாங்கண்ணே. அப்படியா, காட்டுறான் செயினெல்லாம் கேட்க, இல்லைண்ணே அந்த செயினெல்லாம் சேட்டுக்களை அடகு வச்சுட்டேன், ஃபோட்டோ இருக்குது பார்க்குறீங்களாண்ணே அப்படின்னு இங்கே வளையல் செயினெலாம் காட்டுறான். அதெல்லாம் பார்த்ததும் சேது ஒன்று, மாமா சாவித்திரி தான் மாமா இது, அவங்களுடைய செயின் நகை தான் இது அப்படின்னு சொல்கிறான். பார்த்தியா மாப்பிள்ள அந்த அம்மா என்னென்ன வேலை பார்த்துருக்குன்னு, அப்போது உண்மையிலே அந்த கேக்கில் மயக்கம் வந்து கலந்துச்சா? ஆமாண்ணே இந்தாண்ணே ரிப்போர்ட்டு அப்படின்னு கம்ப்யூட்டரில் போயிட்டு வேற ஒரு ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறான். அதை பார்த்ததும் சேது ஒன்று அவனை பலன் அறையிறாரு. ஏண்டா எவ்வளோ பெரிய முக்கிய மனுஷன் தெரியுமா இது, இதை போய் விளையாண்டுருக்க? அண்ணா மன்னிச்சுங்கண்ணே, பணத்துக்கு ஆசைப்பட்டு நானும் அப்படி பொய்யா சொல்லிட்டேனே அப்படின்னு மன்னிப்பு கேட்குறான். உடனே அவனை இழுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டுக்கு போனது ராஜாங்கம், அப்பா சேது யாருப்பா இது, எவனையும் எங்கே அழைச்சி வந்திருக்க அப்படின்னு கேட்க, அப்பா இவன் தான்ப்பா நம்ம ஊரில் ஒரு லேப் வச்சுருக்கான். இந்த லேபில் தான் நான் நீ சாப்பிட்ட கேக்கை டெஸ்ட்டு கொடுத்துருந்தேன். அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை இவன் கொண்டாந்து நம்ம வீட்டில் கொடுக்க வந்திருக்கான்ப்பா அப்படின்னு பார்த்து சாவித்திரி அத்தை அந்த ரிப்போர்ட்டை வாங்கிக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டில் எதுவுமே இல்லை, கேக்கு நல்லா கேக்குதான்னு சொல்லி பொய் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாம் போட்ட வளையல் நகையெல்லாம் இவன்கிட்ட கொடுத்துருக்காங்க, இந்த பாருங்க அப்படின்னு சேட்டுக்கல்ல போயிட்டு வர வழியில் சேது அந்த நகையெல்லாம் மூட்டுட்டு வர்றாரு, எடுத்து காட்டுறாரு. அது மட்டும் இல்லைப்பா, இவன்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்கப்பா. அந்த கேக்கில் மயக்க மருந்து தான் கலந்துருக்கு. அந்த மயக்க மருந்து கலந்த கேக்கை நான் சாப்பிட்ருக்கேன், அதனால தான் அப்படி தூங்கியிருக்கேன்ப்பா. அந்த கேக்கை சாப்பிட்டா 8 மணி நேரத்துக்கு நல்லா தூங்குவாங்களாம் சொல்டா அப்படின்னு அடிக்கவும் அவனும் எல்லா உண்மையும் சொல்கிறான். அப்போ தான் ராஜாங்கத்துக்கு புரிய வருது. அப்போது தாமரையும் சாவித்திரியும் எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் எப்படியாப்பட்ட கேடுகட்ட வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது ராஜாங்கத்துக்கு புரிய வருது. உடனே ராஜாங்கம் சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிருப்பா சேது, எப்படியோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன் பார்த்தியா அப்பா, எல்லா பேச்சையும் கேட்டு கடைசியில் பெத்த புள்ள என் புள்ள மேல் நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு எனக்கு அப்படின்னு ராஜாங்கம் சேதுக்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாரு. இது ஒரு வழியாக சாவித்திரி தாமரையும் என்னென்ன திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இங்கே வெட்ட வெளிச்சமாகுது. ஈஸ்வரி அடப்பாவி எம்புட்டு வேலை பார்த்துருக்கா பத்தியா இவ, ஆனால் நம்மள்ட்ட ஒன்றுமே சொல்லலை, ஒன்றும் தெரியாத அமுக்குனி மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சு, என் பொண்ணுக்கு நீதி வேணும், என் பொண்ணுக்கு நீதி வேணும்னு மட்டும் சொன்னான். ஆனால் இவ எம்புட்டு வேலை பார்த்துருக்காளா, பாவம் எல்லா வேலையும் பார்த்துட்டு நம்ம கிட்ட ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டா. அதான் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டே வெளியே போக வேண்டிய நிலைமைக்கு ஆயிட்டா. பரவாயில்ல, இருந்தாலும் இந்த தமிழ்ச்செல்வி விடக்கூடாது. இனிமே நாம் தனியாகவே இந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதுக்கான வழி என்னன்னு முதல்ல யோசிக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி முடிவு பண்ணுறாங்க.